கனடாவின் மார்க்கம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நடந்த துப்பாக்கி சூட்டில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருபது வயதுடைய பெண் ஒருவர் கடந்த ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை உயிரிழந்ததாக கனடாவின் சிபிசி செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தவர் யாழ்ப்பாணத்தின் முன்னாள் மேயர் அல்ஃபிரட் துரையப்பாவின் பேத்தியான ரகுதாஸ் நீலாட்சி என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இவர் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் வசித்தவர் என்றும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கனடா சென்றவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யோர்க் பிராந்திய காவல்துறையின் கூற்றுப்படி நெடுஞ்சாலை நாற்பத்தி எட்டு மற்றும் காலிஸ்மோர் அவென்யூ அருகே சோலஸ் சாலையில் உள்ள ஒரு வீட்டில் வெள்ளிக்கிழமை காலை ஆறு முப்பது மணியளவில் குறித்த துப்பாக்கி சூடு நடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறந்த பெண் இரண்டு ஆண்டுகளாக குறித்த வீட்டிலேயே வசித்து வந்திருக்கிறார். இந்த வீட்டில் இதற்கு முன்பு மூன்று முறை துப்பாக்கி சூடு நடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பிப்ரவரியில் ஒரு முறையும் மார்ச் மாதம் இரண்டு முறையும் இந்த துப்பாக்கி சூடுகள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் சந்தேக நபர்கள் தொலைவில் இருந்து வீட்டை நோக்கி சுட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எந்த சந்தர்ப்பத்திலும் புலனாய்வு பிரிவினரால் சந்தேக நபர்களை இதுவரை கைது செய்ய முடியவில்லை. கடந்த வெள்ளிக்கிழமை நடந்த துப்பாக்கி சூட்டில் ரகுதாசன் நீலாட்சி உயிரிழந்திருக்கிறார் மற்றும் அதே வீட்டில் இருந்த இருபத்தி ஆறு வயது இளைஞர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது காயங்கள் ஆபத்தானவை என்றாலும் உயிருக்கு ஆபத்தில்லை என மருத்துவர்களை மேற்கோள் காட்டி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். வீட்டின் பாதுகாப்புக்காக இருந்த ஜெர்மன் செப்பர்ட் வகை நாய் ஒன்றையும் துப்பாக்கிதாரிகள் இதன்போது சுட்டு கொன்றிருக்கிறார்கள். துப்பாக்கி சூடு நடத்திய பிறகு நவீன ரக கேப் வண்டியில் நான்கு பேர் தப்பி சென்றமை சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளதாக கனடா போலீசார் தெரிவிக்கிறார்கள். இதுவரை எந்த சந்தேக நபரும் கைது செய்யப்படவில்லை. போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். திட்டமிடப்பட்ட கொலை என கருதி விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் கொலைக்கான காரணம் என்ன என்பதை சொல்ல இன்னும் கால அவகாசம் தேவை என்றும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்த கடந்த வெள்ளிக்கிழமை ஊடக உறவு அதிகாரி கான்ஸ்டபிள் கெவின் நெப்ரிஜா செய்தியாளர்களிடம் இது குறித்து கூறுகையில், வெள்ளிக்கிழமை காலை ஆறு முப்பது மணி அளவில் சோழஸ் சாலையில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கி சூடு நடந்ததாக தகவல்கள் வந்ததை அடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கிறார்கள். நெப்ரிஜா கூறுகையில், துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் இரண்டு பெரியவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் இறந்துவிட்டார், மற்றையவர் கடுமையான நிலையில் ஆனால் உயிருக்கு ஆபத்தில்லாத நிலையில் இருக்கிறார் என, மேலும் ஒரு நாயும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறது என தெரிவித்திருக்கிறார். அதிகாரிகள் குறித்த இடத்திற்கு வருகை தந்த போது நாய் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிந்திருந்ததாக நெப்ரிஜா தெரிவித்திருக்கிறார்.
மேலும் அந்த நாய் ஜெர்மன் ஷெப்பர்ட் வகை நாய் என்றும் தெரிவித்திருந்தார். பின்னர் போலீசார் பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் ஆண் என்றும் மற்றவர் பெண் என்றும் அந்த நேரத்தில் தெரிவித்திருந்தார்கள். இருவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார்கள். அங்கு பெண் இறந்துவிட்டதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இறந்த பெண் மார்க்கத்தை சேர்ந்த இருபது வயது நீலாட்சி ரகுதாஸ் என கடந்த வெள்ளிக்கிழமையே அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். மேலும் குறித்த இருபத்தி ஆறு வயதான ஆண் காயங்களுடன் உயிர் பிழைப்பார் என கடந்த வெள்ளிக்கிழமை எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் இரண்டு சந்தேக நபர்கள் வீட்டிலிருந்து தப்பிய புதிய மாடல் நான்கு கதவு கொண்ட கருப்பு அகுரா டி எல் எக்ஸ் வாகனத்தில் ஏறியதாக அப்பொழுது நெப்ரிஜா தெரிவித்திருக்கிறார். மேலும் சந்தேக நபர்களின் விவரங்களை தீர்மானிக்க போலீசார் தொடர்ந்து பணியாற்றி வருவதாகவும் கடந்த வெள்ளிக்கிழமை நெப்ரிஜாவால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இந்த வீடு இதற்கு முறை ஐந்து முறை குறிவிக்கப்பட்டிருப்பதாக கடந்த வெள்ளிக்கிழமை நெப்ரிஜாவால் தெரிவிக்கப்பட்டிருந்த அதேவேளை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் குறிவைக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்போது முந்தைய சம்பவங்களில் வீட்டுக்கு தொலைவில் இருந்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட நிலையில் இந்த துப்பாக்கிச் சூடு வீட்டுக்குள் நடந்திருப்பது மிகவும் கவலை அளிக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று சோழ சாலையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை குளோபல் நியூஸ் செய்தியாக வெளியிட்டிருந்தது. அங்கு யோக் பிராந்திய காவல்துறை யூடியூபில் ஒரு வீடியோவை வெளியிட்டது. அதில் ஒருவர் ஒரு வீட்டை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்திய தருணத்தை பாதுகாப்பு கேமரா பதிவு செய்திருந்தது. அந்த வீடியோவில் முழுவதும் கருப்பு நிற ஆடையில் ஒருவர் தனது பொக்கெட்டில் இருந்து ஏதோ ஒன்றை எடுத்து பின்னர் பாதுகாப்பு கேமராவை நோக்கி சுடுவது போல தெரிகிறது. பின்னர் அந்த உருவம் சம்பவ இடத்தில் இருந்து ஓடி அருகில் நிறுத்தப்பட்டிருந்த இருண்ட காரில் ஏறுவது போல தெரிகிறது. அந்த காட்சி வாகனம் சம்பவ இடத்திலிருந்து செல்வதுடன் முடிவடைகிறது என குறித்த காணொளியில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் நடந்த அந்த சம்பவத்தில் யாருக்கும் எந்த விதமான காயமும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு வீட்டை குறிவைத்து நடந்த சம்பவங்களில் ஒன்று தொடர்பாக போலீசார் யூடியூபில் வெளியிட்ட வீடியோ நெப்ரிஜா வெள்ளிக்கிழமை உறுதிப்படுத்தியிருந்தார். சம்பவம் இழுவை லாரி தொடர்பானதா என்று செய்தியாளர்கள் கேட்டபோது இந்த சம்பவத்தில் அனைத்து நோக்கங்களும் ஆராயப்படுகின்றன, ஆனால் போலீசார் ஊகிக்க மாட்டார்கள் என்று கடந்த வெள்ளிக்கிழமை நெப்ரிஜா தெரிவித்திருக்கிறார். சம்பவங்களின் வரிசை இன்னும் ஆழமாக ஆராயப்பட்டு வருவதாகவும் சந்தேக நபர்கள் வீட்டிற்குள் நுழைந்தார்களா அல்லது உள்ளே அனுமதிக்கப்பட்டார்களா என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை என்றும் நெப்ரிஜா கூறியிருக்கிறார். சம்பவம் நடந்த நேரத்தில் அந்த பகுதி குறித்த தகவல் அல்லது டேஸ்கேம் அல்லது பாதுகாப்பு காட்சிகள் உள்ளவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள்.